அனைவருக்கும் வணக்கம். நான் மேரி. இன்றைக்கு ஒரு சம்மருக்கு ஏற்ற மாதிரி சுவையான தக்காளி காயை வச்சு ஒரு பால் கறி தான் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா என்றால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த தக்காளி பால் கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தக்காளிக்காய் பால் கறி செய்கிறதுக்கு 8 தக்காளி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி எல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி எடுப்போம். இப்போ பாருங்க, இந்த தக்காளி இந்த இதுக்குள்ள மண் இருக்குன்னு சொல்லிவிடும், அதனால் இதை வெட்டி எடுப்போம். வெட்டி எடுத்து போட்டு சின்ன சின்ன வெட்டுவோம். இது உண்மையிலேயே நாங்கள் மசிக்க போகிறோம். ஸோ பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன வெட்டின வேண்டாம், எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை மசிச்சு எடுக்கிறதுக்கு. இது வந்து நல்ல ஒரு சுவையான கறியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இறைச்சி கறியல், மீன் கறி, எல்லா கறிக்குமே இது கூடுதலாக சாப்பிடலாம். ஸ்பெஷல் இறைச்சி கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருந்தான்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இந்த சைஸில் வெட்டி எடுப்போம். ஈஸியான சிம்பிளான ஒரு கறி தான் ரெண்டே காட்டுறேன். அதே நேரத்தில் சுவையும் அப்படித்தான் இருக்கும். பாருங்கள், இந்த சைஸில் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். பாருங்க, தக்காளிக்காய் இந்த சைஸில் வெட்டியாச்சு. இப்போ இது ஒரு சட்டியில் போட்டு இது முதல்ல வந்து கூட்டித்தான் வைக்க போகிறோம் இந்த கறியை. இது வந்து பிற கடைசியில் தாளித்து கொட்டுவோம். ஸோ அதனால் தக்காளி பழத்தை போடுறேன். வெட்டினட்டு தக்காளி பழத்தையும் போட்டு ஒரு கருவேப்பிலை கொத்தெடுத்து போடுறேன். கொஞ்சம் வெங்காயம், ஒரு பாதி வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். கடைசியில் தாளிச்சும் போடுறபடியாக ஒரு வெங்காயம் எடுத்து அதை பாதியாக்கி பாதி அதுக்கு பாதியை தாளிக்கம் வச்சிருக்கிறேன். நீங்கள் பாருங்க, இப்போ இதுக்கு தண்ணி விடுறேன். 2 கப் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்புகள் நான் எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் 2 குட்டி கரண்டியால் போட்டிருக்கேன். அதோட ஒரு சின்ன கரண்டி மஞ்சளும் போட்டுக்கிறேன். போட்டு இதை மூடி அவிய வைப்போம். இது பாருங்க, உங்கள் தக்காளி கறி நல்லா கொதிச்சு வருது. இது நல்லா கொதிச்சு மசிஞ்சு வரணும். அப்போ தான் எங்களோட தக்காளி கறி நல்லா பருவமாக இருக்கும். இதை வடிவாக வடிவாக இருக்க திருப்பி எல்லாத்தையும் கிண்டி திருப்பி ஒருக்கா மூடி போட்டு அவிய வைப்போம். ஒரு 10 நிமிஷம் கழித்து திருப்பி எடுத்துறேன். திருப்பி எடுத்து வடிவாக எல்லாத்தையும் திருப்பி ஒருக்கா கிண்டுவோம். இப்போ பார்க்கவே தெரியும், ஒரு முறையை நாங்கள் கிண்டும் போதே லைட் லைட்டாக அப்படி அகப்பையால் நாங்கள் நசிச்சு நசிச்சு விடணும்.
உங்களுக்கு தண்ணி குறைய வேணும், திக்காக வேணும்னு சொன்னால் தண்ணியை கொஞ்சம் குறைக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணி தண்ணியாக தான் வேணும். ஆளும் தண்ணியாகவும் வேண்டாம், ஆளும் கட்டியாகவும் வேண்டாம், ஒரு அளவாக வேணும். நல்லா கொதிக்குதுங்கிற தக்காளி இந்த டைமில் பாருங்க கொதிச்சு இப்போ தண்ணி வற்றிட்டுது. இந்த டைமில் நான் இதுக்கு ஒரு கப் தேங்காய் பால் விடுறேன். அதையும் விட்டு வடிவாக பிரட்டி கொதிக்க விடுவோம். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் தேசிக்காய் புளி, பழ புளி ஒன்றுமே விட தேவையில்லை. காரணம் என்னென்னா தக்காளியில் அவ்வளோ புளி இருக்குது. இந்த தக்காளி சரியான புளிப்பும். தக்காளி காயில் வந்து ஒரு ஒரு வித்தியாசப்படும். ஆனால் இது நல்ல புளிப்பான தக்காளி காய். இப்போ பாருங்க, தக்காளி கறி ரெடி ஆயிட்டுது. அதை நாங்கள் அடுத்து சைட்டில் வச்சுட்டு இதுக்கு தாளிப்போம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் பொரித்து வெடித்து வர இப்போ 2 செத்தல் மிளகாய் எடுத்து அதை கையால் உடைச்சி போட்டிருக்கிறேன். அடுப்பு குறைச்சி விட்டுட்டு தான் செய்து கொண்டிருக்கணும், டக்குன்னு கருகிரும். இப்போ பாருங்க, உங்களோட கடுகு பொரிஞ்சிட்டுது. இப்போ 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போடுறேன். அதோட நான் சொன்ன மாதிரி பாதி பெரிய வெங்காயத்தை இந்த பக்கமாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுப்போம். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். இதுக்கு ஆல்ரெடி நாங்கள் தக்காளி கறிகளையும் காய் கறிகளையும் கருவேப்பிலை போட்டிருக்கிறோம். இது வந்து இப்போ தாளிக்கிறதுக்கு இதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுப்போம். இப்போ பாருங்க, உங்களோட தக்காளி கறியை வேறு டிஷ்ஷில் மாற்றி காட்டுறேன். அதுக்கு பிறகு நாங்கள் தாளித்து கொட்டுவோம். இந்த கறி நான் மீன் கறிக்கு செய்கிறேன் இன்றைக்கி. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிடும்போது. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க. இப்போ பாருங்க, நான் தாளிச்சதை இதுக்குள்ளே கொட்டுறேன். கொட்டி போட்டு ஒரு கலக்கி விட்டோம்னா எங்களோட சுவையான சூப்பரான தக்காளி காய் கறி ரெடி ஆயிரும்.
பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு சொல்லி. இதை வடிவாக போட்டு இருக்க பிரட்டி விட்டால் தான் அந்த தக்காளி எல்லாம் தாளித்த சுவையல், வெங்காயத்தின் பெருஞ்சீரகம் மற்றது கடுகு எல்லா சுவையும் போய் கறியில் இறங்கி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டை தரும்.
இப்போ இந்த thakkali paal kari எப்படி செய்கிறேன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா கொமெண்ட்ஸில் எழுதுங்க. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.